ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஃபேமிலியோட ஈஸ்டாமில் இருக்கக்கூடிய லண்டன் மகாலட்சுமி டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். மார்னிங் 10:30க்கு மேலே தான் நாங்கள் கிளம்புனோம். இப்போ நாங்கள் ஹேமர்ஸ்மித் சிட்டின் லைனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் கூட வந்து பல்லவி அக்காவும் ராஜாண்ணாவும் வந்திருக்காங்க. இங்கிலாந்து வந்ததில் எனக்கு கிடைச்ச அழகான ஃபேமிலி ஃப்ரெண்டு வந்து பல்லவி அக்காவும் ராஜாண்ணாவும். அகரன் குட்டி தூங்கிட்டு இருந்தான். எங்கள் ட்ரெயின் வர்றதுக்கு கரெக்டாக 10 நிமிஷம் இருந்துச்சு.
ஹலோ ஆரியன். ஹலோ அக்கா. ஹலோ அண்ணா.
ஆரியன் குட்டிக்கு ஒரே குஷியாக இருந்துச்சு. வெளியில் வந்திருக்கோம்ல, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். அகரன் தூங்கி எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அகரன் குட்டிக்கு முழுசாக தூக்கம் கலையலை. பக்கியில் உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். இதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது யாருன்னா ஆரியன் தான். இங்கே அதிகமாக குளிர் இருக்கிறதுனால நாங்கள் வெளியில் அடிக்கடி போக மாட்டோம். பசங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால வெளியில் வரும்போது தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால ஆரியன் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தான். வெளியில் எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு, வர்றவங்க போகிறவங்க எல்லாரையுமே உத்து உத்து பார்த்துக்கிட்டு, ட்ரெயின், அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட் எல்லாமே ஆரியனுக்கு புதுசாக இருந்துச்சு. ரொம்பவே என்ஜாய் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அவங்க அப்பாவும் ஆரியன் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரத்துலேயே எங்களுடைய ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் ஃபுல்லாகவே கூட்டமாக தான் இருந்துச்சு. எனக்கு மனசுக்குள்ளே பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பசங்களையுமே இந்த கூட்டத்துக்குள்ளே பக்கியோடு கொண்டு எப்பட்றா செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தயக்கத்தோடையே தான் உள்ளே போனேன். ஓகே, பத்திரமா நாங்கள் எல்லாருமே உள்ளே போயிட்டோம். அகரன் பக்கிலேயே உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். சின்னவரை வச்சுக்கிட்டு அவங்க அப்பா வந்து உட்காந்துட்டாங்க. நானும் பல்லவி அக்காவும் அகரன் கூட நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் நான் ஒரு சீட்டு ஃப்ரீயாக இருந்ததும் அதில் போய் உட்காந்துட்டேன். அப்புறம் பல்லவி அக்கா தான் வந்து அகரனை பார்த்துக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் இப்போ ஃபேரிங்டனில் இருக்கோம். ஈஸ்டாம் போகிறதுக்கு இன்னும் எத்தனை ஸ்டேஷன் இருக்குன்னு தெரில. ஸோ பக்கத்தில் மேப் இருந்துச்சு. ஸோ ஃபேரிங்டன்லேருந்து ஈஸ்டாமுக்கு இடையில எத்தனை ஸ்டாப் இருக்குன்னு சொல்லி கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். மொத்தம் வந்து 13 ஸ்டேஷன் இருக்குது. நாங்கள் போய் ஈஸ்டாம் இறங்குறதுக்கு எப்படியும் 20லேருந்து 30 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பக்கத்துலேயே ஒருத்தங்க அவங்க நாயோட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அகரன் எந்திரிச்சு என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்களும் போயிட்டாங்க. அகரன் குட்டி அவங்க போனதையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தார்.
அகரே
ரொம்ப நேரம் வரைக்குமே அகரன் வந்து சைலண்ட்டாக தான் இருந்தான். எதுலேயுமே ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் ரொம்ப சைலண்ட்டாக எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு 5-6 ஸ்டேஷன் நாங்கள் போனதுமே வந்து ட்ரெயினில் இருந்த கூட்டம்லாம் குறைஞ்சிருச்சு. அகரன் மெல்ல மெல்ல நார்மலானா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்தான். நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்துருச்சு. எல்லாருமே ரெடி ஆகிட்டோம் இறங்குறதுக்கு. அண்ணாவும் அக்காவும் அகரனை வந்து டேக் கேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யூகே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப தூரத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ட்ரெயின்லாம் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்டேஷனை விட்டு வெளில வந்ததுமே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து மகாலட்சுமி டெம்பிளோட கோபுரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் இங்கிலாந்து வந்து 4 வருஷம் ஆக போகுது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் மகாலட்சுமி டெம்பிள் போகிறேன். ஈஸ்டாமுக்கு இது வரைக்கும் ஒரு 4-5 டைம் போயிருப்பேன். ஆனால் இது வரைக்கும் மகாலட்சுமி டெம்பிள் போனதே கிடையாது. அண்ணா வந்து அகரனை கூட்டிக்கிட்டு போயிட்டுருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து பக்கி வர்றதுக்கான வழி பக்கத்தில் இருக்கா, அது வழியாக வர்றதுக்காக போயிட்டாங்க. அப்புறம் நான், அண்ணா, அகரன், பல்லவி அக்கா எல்லாருமே வந்து உள்ளே போயிட்டுருந்தோம். அவங்க பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. கோவில் ஃபுல்லாகவே சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் அன்னைக்கு போனப்போ வந்து பௌர்ணமி அன்னைக்கு போயிருந்தோம். ஸோ அதனால் கோயிலில் நிறையா ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. கோவில் ஃபுல்லாகவுமே வந்து நிறைய பேர் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே சவுத் இண்டியன்ஸ். கோவிலுக்குள்ளே இருக்கும்போது அப்படியே எனக்கு நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியான ஃபீலிங்ஸ் தான் இருந்துச்சு. அங்கே இருந்தவங்க ஃபுல்லாகவே நம்ம ஊர் பீப்புள் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அகரனையும் தம்பியையும் அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு நான் வந்து கோவில் ஃபுல்லாக சுற்றி வந்துக்கிட்டு இருந்தேன். கோவிலில் இருக்க எல்லா சாமியுமே ஓரளவு கவர் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை இந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
இந்த கோவிலில் முருகரோட அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய சாமியோட சிலையை வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதோடையும் சாமி ஒவ்வொன்றையுமே அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருந்துச்சு. இது எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது ஒக்கநாடு கிளையூரில். அதே மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கோவில் ஃபுல்லாகவுமே நிறைய பேர் இருந்தாங்க. இதுதான் கருவறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நாராயணன் சுவாமி. நல்லபடியாக தரிசனம் பண்ணி முடித்தோம். சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கோவில்லையே உட்காந்துருந்தோம். அகரனுக்கும் ஆரியனுக்கும் பசி வந்துருச்சு. அதனால் அகரனுக்கு வந்து ஆப்பிள் கொடுத்துட்டு ஆரியனுக்கு பனானா ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். அகரனை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, ஒரு இடத்துல உட்காரவே இல்லை, அங்கேயும் இங்கேயுமே ஓடிக்கிட்டே தான் இருந்தார். ஆரியன் சமத்தா அவங்க அப்பா மடியிலேயே உட்காந்துருந்தார். அகரன் வந்து எல்லாருக்கும் இடையில இடையில ஓடி ஓடி விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். எல்லாருக்கும் பசி வந்துருச்சு. ஸோ அதனால் பக்கத்தில் வந்து சரவண பவன் ஹோட்டல் இருந்துச்சா, அங்கே சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே ஈஸ்டாமில் கிடைக்கும். இங்கே நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு, இந்தியன் ஃபுட்டு, அப்புறம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு கடை நிறையா இருந்துச்சு. ஈஸ்டாமை வந்து நம்ம ஒரு குட்டி இந்தியான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே நிறைய இந்தியாவில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருளுமே ஈஸ்டாமில் கிடைக்கும். இந்த கடையில் இருக்கக்கூடிய எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே ஆசையாக இருந்துச்சு வாங்கணும்னு. எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் ஷாப்பிங் தான் பண்ண முடியாது, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ரேட்டெல்லாம். அதனால் நாங்கள் எந்த கடைக்குமே போகலை.
நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குமரன் சில்க்ஸ், சரவணா சாரீஸும் இங்கே இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஐசிஐசிஐ பேங்க் இருக்குது. ஃபைனலாக நாங்கள் சரவண பவன் வந்துட்டோம்.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறேன். போயிடுவேன்.
ஒரு வழியாக நாங்கள் எல்லாருமே உள்ளே வந்து உட்காந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அகரன் வந்து மெனு கார்டோட விளையாண்டிட்டு இருந்தார். பசங்களுக்கு இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து மஷ்ரூம் சூப், கடாய் பன்னீர், நான் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி நாங்கள் சாப்பிட்டோம். ஆரியன் குட்டி அப்பளம் சாப்பிட்டுட்டு இருந்தார்.
பொம்பளை புள்ள தான் ஓட்ட முடியல, நான் ஆம்பளை பிள்ளையும் ஓட்டி வளர்க்குறேன்.
அகரன் வந்து அவங்க அப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தார். ஒரு வழியாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் நாங்கள் எல்லாருமே ஈஸ்டாமில் இருக்கக்கூடிய அவங்க அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லாருமே இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.